அந்த தம்பு ரூலை பொறுத்தவரையிலுமே இவர் சில இடங்கள்ல எல்லையை தாண்டுறாரு, அந்த தம்பு ரூலோட எல்லையை தாண்டுறாரு. அதனாலதான் சேவிங்ஸ்ங்கிறது வெறும் ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. ஏன்னா பேச்சுலர் பேரண்ட்ஸ் கொடுக்கறத தவிர ஐம்பதாயிரம் ரூபா ரொம்ப மோசமான சேலரி கிடையாது. ஆக்சுவலி ரொம்ப கம்மியான சேலரிலாம் சொல்ல முடியாது. ஹோட்டல்ல போய் சாப்பிட்றதுக்கும் ஃபுட் டெலிவரி ஆப்ல பண்றதுக்குமே இருபது முப்பது பர்சன்ட் இருபது பர்சன்டாவது எக்ஸஸா இருக்கு. இந்த என்டர்டெயின்மெண்ட் விஷயத்துக்கு மட்டும் மூவாயிரம் ரூபான்னு சொல்றாரு. சரி, படத்துக்கு போறாருன்னு வச்சு அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவலா ஒருத்தர் போறாருன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலாம் அவருக்கு மேல ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. இன்டர்நெட் அண்ட் மொபைல் சேர்ந்து ஐயா ஆயிரத்தி ஐநூறு இன்னைக்கு வந்து ஒரு ஃபோர் மெம்பர் ஃபேமிலி என்ஜாய் பண்ற அளவுக்கு டேட்டா. அவங்க ஃபேமிலியில கொஞ்சம் இவங்க மேலேயும் நம்புறாங்க, ஏன்னா இவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஐயாயிரம் ரூபாய் இவர் இருக்கிற வரையிலும் தான். இவர் இல்லைன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் ஃபேமிலிக்கு போகாது. லாங் டேர்ம்ல நமக்கு ட்ராக் ரெக்கார்ட் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்க்கு மேல ட்ராக் ரெக்கார்ட் இருக்கிறது Nifty and Sensex based index funds மட்டும்தான். அவங்க எடுக்க போற டேர்ம் இன்சூரன்ஸ்ல கமிஷன் இல்லாம தப்பிக்கவே முடியாது, ஹெல்த் இன்சூரன்ஸ்ல தப்பிக்க முடியாது. எஃப்டி பண்ணும்போதும் அதுக்குள்ள அதை பண்ண ஏஜென்ட் அல்ல அதை பண்ணவங்களுக்கு ஆன காஸ்ட் அவங்களோட அந்த இன்கமும் இன்பில்ட்டா தான் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி வந்திருக்கு சார். அதில் வந்து ஒரு முப்பது வயது ஆகக்கூடிய மாதவன்ற ஒரு நபர், அவர் வந்து ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாரு. மாதம் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து அவருடைய இன்ஹேண்ட் சேலரியாக இருக்குது. அவருக்கு வந்து கல்யாணம் ஆகலை. அவர் வந்து ஒரு ஒன் பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கார். அதுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபா ரெண்டல் பே பண்ணுறாரு. அதே நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா இஎம்ஐ அப்படின்றது இருக்குது. அப்ராக்சிமேட்டாக அவர் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஆவரேஜாக அவர் சேவ் பண்ணுறாரு. இப்போ அவருடைய எக்ஸ்பென்சஸ் நம்ம பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஒன் பிஹெச்கேல இருக்கார், அது வந்து டுவெல் தௌசண்ட். அப்புறம் அவருடைய க்ரோசரிஸ் எசென்ஷியல்ஸ் வந்து ஒரு டென் தௌசண்டாக இருக்குது. அப்புறம் ஃபியூவல் கம்யூட் பண்ணுறதுக்கு அவருடைய பைக்கு அதோடைய சார்ஜஸ் மட்டுமே த்ரீ தௌசண்ட் வருது. மொபைல் ப்ளஸ் இன்டர்நெட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவர் பே பே பண்ண சாரி மொபைல் ப்ளஸ் இன்டர்நெட் வந்து அவர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணுறாரு. அவருக்கு வந்து பைக் லோன் இருக்குது இஎம்ஐயாக. ஸோ அவர் வந்து இஎம்ஐயாக four thousand five hundred pay பண்ணுறாரு. அப்புறம் அவருடைய க்ளோத்திங், டைனிங் அவுட் இதுக்கெல்லாம் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அது இல்லாமல் ஆஃபீஸ் லஞ்சஸ் அந்த மாதிரி போகிறதும் அவருக்கு வழக்கமாக ஒரு பழக்கம் உண்டு. அது அதில் ஒரு த்ரீ தௌசண்ட் செலவு பண்ணுறாரு. மொத்தமாக அவரால் சேவ் பண்ண முடிஞ்சது அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான். அவருடைய பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அனுப்புகிறாரு. அது இல்லாமல் மூவிஸ் எல்லாமே ரெகுலராக பார்க்குறாரு. ஸோ அதுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் செலவு பண்ணுறாரு. டோட்டல் மந்த்லி அவுட்ஃப்ளோவும் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குது. ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறது, ஐம்பதாயிரம் சம்பளத்தையும் அவர் செலவு பண்ணிடுறாரு. இப்போ இவர் வந்து எப்படி சேமிக்கிறது, இவர் எந்தெந்த திட்டங்களில் முதலீடு பண்ணால் ஓரளவு அடுத்த ஒரு பத்தாண்டுகள் அவருக்கு நாற்பது வயசு ஆகும்போது அவரால் ஒரு பெட்டரான ஒரு லைஃப்பை லீட் பண்ண முடியும்?
அதாவது சேவிங்ஸ் பட்ஜெட்டிங்ல சில தம் ரூல்ஸ் இருக்கு. அந்த தம் ரூலை பொறுத்தவரையிலுமே இவர் சில இடங்கள்ல எல்லையை தாண்டுறாரு, அந்த தம் ரூலோட எல்லையை தாண்டுறாரு. அதனாலதான் சேவிங்ஸ்ங்கிறது வெறும் ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. ஏன்னா பேச்சுலர் பேரண்ட்ஸ் கொடுக்கறத தவிர ஐம்பதாயிரம் ரூபா ரொம்ப மோசமான சேலரி கிடையாது. ஆக்சுவலி ரொம்ப கம்மியான சேலரிலாம் சொல்ல முடியாது. ஆனா இவர் இருபது பர்சன்டாவது மினிமம் சேவிங்ஸ் பண்ணும். அது தம் ரூல்ல பேர் மினிமம் பேசிக் வந்து இருபது பர்சன்ட் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபா சேவிங்ஸ்க்கு போயிருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கணும். அது பண்ணல.
அவருக்கு வந்து சில விஷயங்களை நம்ம தவிர்க்க முடியாது. மேபி இந்த பத்தாயிரம் ரூபா அவரோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ், அந்த ஃபுட்டு விஷயங்களுக்குள்ள கம்ப்ரமைஸ் பண்ண முடியாத விஷயம். ரெண்டு விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் எக்ஸஸாக எங்கே போறாரு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ரெண்ட்டை பொறுத்தவரையிலும் இருபது பர்சன்டோட முடிச்சிடணும் சேலரி, அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போகக்கூடாது. நான் வீடை பொறுத்தவரையிலும் நமக்கு பிடிக்கணும், நமக்கு இவ்வளோ இந்த சொகுசு வேணும் அப்படின்னா போனால் அந்த இருபது பர்சன்ட்லாம் நிற்காது, அது முப்பது பர்சன்ட் போகும், அதுக்கு மேலேயும் போகும். இப்போ வந்து நம்ம வந்து அவர் அவருக்கான முயற்சி என்னவா இருக்கு, நான் ஜாஸ்தி சேவிங்ஸ் பண்ணலை, இவ்வளவு செலவு பண்றேன், இதுல இதில் எங்கெங்க கட் பண்ணி என்னை ஜாஸ்தி சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அவரோட நோக்கமா இருக்கும். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தா ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரம் ரூபாய் சாதாரண விஷயம் கிடையாது இந்த விஷயம், இந்த அவரோட இன்கம்ல. நான் நம்ம பார்த்துருக்கோம், முப்பது வருஷத்துல ஆயிரம் ரூபாய் எஸ்ஐபி வந்து ரெண்டு கோடியா வளரலாம். அதெல்லாம் நமக்கு நடந்திருக்கு ஹிஸ்டரியில. அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டாயிரம் எக்ஸஸ், அதில் அது ஒரு எக்ஸஸ் இருக்கு. என்டர்டெயின்மெண்ட் ஆஸ்பெக்ட்ஸ், க்ளோத்திங், இந்த விஷயம் அந்த கம்பெனி ஆஃபீஸில் எல்லாம் கூட லஞ்ச் போகிறதெல்லாம் சேர்த்து ஒன்பதாயிரம் ரூபா வருது. அதாவது க்ளோதிங் எல்லாம் சேர்த்து எல்லாம் இதுக்கெல்லாம் ஒன்பதாயிரம் ரூபா ஒரு மாசம். ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு கண்டிப்பா ஜாஸ்தி. அதுவும் பேச்சுலர், வீட்டுக்கு செலவுக்கு அனுப்புறாரு. ஆக்சுவலி படத்துக்கு போறாருன்னா ஃப்ரெண்ட்ஸோட போனாருனாலும் அவர் செலவு மட்டும்னு பார்த்தா இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்த்து ஒன்பதாயிரம் ரூபாங்கிறது டெஃபினெட்லி எக்ஸஸ்.
இல்லை, படத்துக்கெல்லாம் போனால் மூவி டிக்கெட்ஸை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் சார்.
ஸ்நாக்ஸ் அது இதுன்னு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
அதுல தான் சொல்றேன், இப்போ நம்ம லஞ்சு போறாரு, இங்க போய் ஸ்நாக்ஸ் பண்றாரு, ரெண்டு இருக்கு. எல்லா எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ண, அதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் இன்கம் தான் இருக்குன்னா எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்பவம் ஐ மீன் என்ஜாய் பண்ண முடியும்னா முடியாது. அப்படின்னா கண்டிப்பா சேவிங்ஸ் இல்லாமலே போயிடும்.
சரி சார், இப்போ வந்து ரெண்ட் நம்ம வந்து தவிர்க்க முடியாது. டுவெல் தௌசண்ட் வந்து ஃபிக்ஸ்டு.
கரெக்ட். ம்.
க்ராசரிஸ் எசென்ஷியல்ஸ் வந்து ஒரு டென் தௌசண்ட் வைக்கிறாரு, அதுவுமே தவிர்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக லஞ்ச் அவுட்டு வெளியில் போய் சாப்பிட்றாரு அப்படின்னா I think groceries essentials எல்லாம் கொஞ்சம் கம்மியாகணும். பட் நம்ம க்ராசரிஸ் எசென்ஷியல்ஸ் வந்து டென் தௌசண்ட்லேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஃபியூவலும் நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, ஏன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு ட்ராவல் பண்ணணும், அந்த நீடை தவிர்க்க முடியாது. மொபைல் ப்ளஸ் இன்டர்நெட்டுமே நம்ம தவிர்க்க முடியாது, thousand five hundred fixed. Bike loan வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது, அவர் கட்டாயமாக அதை அடைச்சி தான் ஆகணும், அதையுமே அவர் எதுவும் செய்ய முடியாது. க்ளோத்திங் அண்ட் டைனிங் அவுட் ரெண்டும் சேர்த்து தான் அவர் த்ரீ தௌசண்ட் சொல்கிறாரு. ஸோ
அப்புறம் லாஸ்ட்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கு மூவாயிரம் ரூபாய், அது சேர்த்து மொத்தம் ஒன்பதாயிரம் ரூபாய் ஆயிடுது அதுவே.
ஆமாம், என்டர்டைன்மெண்ட் சோஷியல் லைஃப்னு த்ரீ தௌசண்ட். ஓகே
அதை தான் அவர் வந்து நாலாயிரமா கட் பண்ணணும், கண்டிப்பா கட் பண்ணி ஆகணும்.
ஓகே
ஏன்னா வந்து படத்துக்கு போறாரா படத்தை மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துடணும். அதே மாதிரி இந்த நம்ம க்ரோசரி விஷயங்கள்லாம் சொன்னோம் இல்லையா, ஃபுட் எல்லாம் சொல்றோம் இல்லையா, இதுல வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னைக்கு தேதியில நம்ம வந்து ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் இருக்கு.
ம் ம்
இந்த ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் மூலமா நம்ம புக் பண்ண ஆரம்பிச்சு ஃபுட்டை சாப்பிட்டோம்னா minimum thirty to fifty percent excess ஆகும். நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஹோட்டல்ல போய் சாப்பிட்றதுக்கும் ஃபுட் டெலிவரி ஆப்ல பண்றதுக்குமே இருபது முப்பது பர்சன்ட் இருபது பர்சன்டாவது எக்ஸஸா இருக்கு. ஸோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இதுல வருதான்னு தெரியல. அப்படியெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பா அங்க கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப கிளியர். இந்த மூணு விஷயமும் சேர்ந்து ஒன்பதாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா ஆகணும். இந்த மிச்சம் இருக்கிற ஐயாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகணும்.
சார், இப்போ உதாரணத்துக்கு இப்போ சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு அவர் அவர் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அது வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அவர்கிட்ட வந்து இருக்கு. அதாவது முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணி வச்சிருக்காரு. அது இல்லாமல் அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு ஃபைவ் தௌசண்ட் அனுப்புறாரு. இது ரெண்டுமே I think நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் அப்ராக்சிமேட்லி.
காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
அவருடைய ஃபிஃப்டி தௌசண்ட்ல வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் தான் அவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாரு. மீதி டென் தௌசண்ட்றது வந்து அவர் வேல்யூபிள் வந்து ஒதுக்கி வச்சிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம்
பேரண்ட்ஸுக்கு அனுப்ப வேண்டியது மேண்டேட்ரி. அது இல்லாமல் ஒரு ஃபைவ் தௌசண்ட் அவர் வந்து ஹோல்ட் பண்ணுறாரு. இது போக அவர் வேற என்ன சேமிக்கலாம், அடிஷ்னலாக அவர் சேமிக்கலாம் அப்படின்னா எங்கே நீங்கள் கட் பண்ணலான்னு சொல்கிறீங்க? ஒன்று என்டர்டைன்மெண்ட் அண்ட் சோஷியல் லைஃப்பை பொறுத்தவரையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பேச்சுலர்ஸ் எல்லாருமே வந்து I think படம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, வெளியே போய் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. அவங்க மட்டும் போகிறாங்க, அவங்க மட்டும் போகிறது கிடையாது, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து போகிறாங்க. அப்படின்றப்ப நிச்சயமாக த்ரீ தௌசண்ட்றது என்னை பொறுத்தவரையில சின்ன அமௌண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த மூணு விஷயமும் இருக்கு சார். அவரு இதை வந்து மூணா பிரிக்கிறாரு. நம்ம வந்து அதை வந்து ஆக்சுவலி சேர்த்து பார்க்கணும். Clothing and food, I mean food, அப்புறம் லஞ்சு, அப்புறம் என்டர்டெயின்மெண்ட். இது மூணு ஒரே கிட்டிக்குள்ள தான் வரணும். இந்த மூணும் சேர்ந்து நாலாயிரம் ரூபாயில முடிக்கணும்னு சொல்றேன். ஏன்னா நம்ம சௌகரியத்துக்கு நம்ம நம்ம என்ஜாய் பண்ற விஷயத்துக்குள்ள மட்டும் நம்ம பத்து டாபிக் பிரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி ஆயிட்டு தான் போகும்.
ஓகே, இப்போ இந்த க்ளோத்திங் டைனிங் அவுட் வந்து த்ரீ தௌசண்டாக இருக்குது.
ஆமா
அதே மாதிரி ஆஃபீஸ் லஞ்சஸ் அப்படின்னு த்ரீ தௌசண்ட் போட்டு வச்சிருக்காரு.
ஆமா ஆமா
ஸோ என்டர்டைன்மெண்ட் ப்ளஸ் சோஷியல் லைஃப்னு த்ரீ தௌசண்ட் போட்டு வச்சிருக்காரு.
ஆமா
ஸோ ஆல் டுகெதர் கூட்டினா நைன் தௌசண்ட் வருது.
கரெக்ட்
அந்த நைன் தௌசண்ட் ஃபோர் தௌசண்டாக கொண்டு வரணுன்றீங்க.
correct எக்ஸாக்ட்லி
அப்போ தான் அவரால் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து சேமிக்க முடியும் அடிஷ்னலாக.
கரெக்ட்
ஸோ that அவர்கிட்ட வந்து ஒரு டென் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இருக்கும், ஃபைவ் thousand அவங்க பேரண்ட்ஸ்க்கு அனுப்பலாம்னு சொல்கிறீங்க.
correct correct. ஏன்னா நம்ம இந்த ஸ்டேஜை தாண்டி தான் வந்திருக்கோம். இந்த என்டர்டெயின்மெண்ட் விஷயத்துக்கு மட்டும் மூவாயிரம் ரூபான்னு சொல்றாரு. சரி, படத்துக்கு போறாருன்னு வச்சுப்போம். அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவலா ஒருத்தர் போறாருன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலாம் அவருக்கு மேல ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அப்படி அப்படி பார்த்தா மூணு படம் பார்க்குறாருன்னு அர்த்தம் ஒரு மாசத்துல. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நெட்டுக்கும் மொபைலுக்கும் செலவு பண்றாரு, which means OTT எல்லாமே இருக்கும். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சேவ் பண்ணணும்னா சில விஷயம் வாரத்தில் மாசத்துல ஒரு வாட்டி படத்தை தேட்டரில் போய் பார்ப்போம், மிச்சத்தை ஓடிடியில் வர விஷயங்களை பார்ப்போம், வெப் சீரிஸ்ல பார்ப்போம் அப்படின்னு. இன்டர்நெட் அண்ட் மொபைல் சேர்ந்து ஐயா ஆயிரத்தி ஐநூறே இன்னைக்கு வந்து ஒரு ஃபோர் மெம்பர் ஃபேமிலி என்ஜாய் பண்ற அளவுக்கு டேட்டா அதுல கிடைச்சிடும். அதுவுமே ஆக்சுவலி ஆயிரம் ரூபாயில குறைக்க முடியும். நம்ம சொல்றதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களா இருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி வீடை போய் இன்னைக்கு மாற்ற முடியாது. நம்ம சொன்ன தம்புருங்கிறது இருபது பர்சன்ட்குள்ள நிறுத்தணும். மேபி அடுத்த வாட்டி மாற்றும் போது அவரோட இன்கம் ஜாஸ்தியா இருந்ததுன்னா அப்பவும் அந்த இருபது பர்சன்ட்குள்ள நிறுத்த பார்க்கணும். அது அடுத்த வாட்டி மாற்றும் போது நெட்டுங்கிறது ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரம் ஆகலாம். நான் சொன்ன மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டை என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு தெரியும், மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு வேணா என்டர்டெயின்மெண்ட் நம்ம செலவு பண்ண முடியும். அவ்வளோ ஈஸி என்டர்டெயின்மெண்ட்ல செலவு பண்றது. ஸோ அதுல வந்து நம்ம எக்ஸ்கியூஸ் வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. லைஃப்ங்கிறது என்ஜாய் பண்றதுக்கும் தான். நாங்க சொல்ற விஷயம் என்னன்னா, சேவ் பண்ணும்போது நீங்க நாங்க சொல்லுவோம் ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேவ் பண்ணுங்க, இந்த கோலுக்காக சேவ் பண்ணுங்கன்னு சேவ் பண்ணிட்டு இதுக்கிடையில கஸ்டமர்கிட்ட கேட்போம், சார் கார் மாத்தலையா, வீடை போ எப்படி அடுத்து அப்கிரேட் பண்றீங்க? அவங்க சேர்க்க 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 அதுவும் தான் நடக்கணும்.
நல்ல வேளை அவர் வந்து பைக் இஎம்ஐ தான் வச்சிருக்காரு.
ஆமா
சில பேர் கார் இஎம்ஐ இஎம்ஐ எல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமா சார், நீங்க சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு தேதிக்கு இந்த சம்பளம் வாங்குறவங்களே ஒரு லட்ச ஒன்னே கால் லட்சம் ரூபா ஐபோன்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு பத்து மா பதினஞ்சு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுறவங்கலாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ப்ரீமியமைசேஷனுங்கிற வார்த்தை வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இன்னைக்கு இந்தியாங்கிறது ரொம்ப கம்மியா செலவு பண்ற, ரொம்ப சிக்கனமா வாழ்ற நாடுன்னு தான் பேசிட்டு இருந்தோம். அதெல்லாம் நிறைய மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு small you know hatchback cars விற்கிறத விட எஸ்யூவிஸ் வித்துட்டு இருக்கு. தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல காஸ்ட் இருக்கிற மொபைல் போன்ஸோட அந்த ஷேர், மொபைல் மொபைல் மார்க்கெட் ஷேர்ல அந்த அந்த செக்மெண்டோட ஷேர் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இந்தியாவும் மாறுது.
சரி சார், இப்போ வந்து அவர் டென் தௌசண்ட் அவர் கையில் இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் அவர் பேரண்ட்ஸ்க்கு அனுப்பிச்சிடுறாரு, ஃபைவ் தௌசண்ட் அவர் ஆல்ரெடி சேமிச்சிட்டு இருந்தார். இப்போ நம்ம வந்து அவர் அடிஷ்னலாக ஃபைவ் தௌசண்ட் சேமிக்கிறதுக்கான வழியை சொல்லிட்டோம். ஸோ இப்போ அவர்கிட்ட வந்து டென் தௌசண்ட் இருக்குது. இப்போ இந்த டென் தௌசண்டை அவர் எந்தெந்த முதலீடு திட்டங்களில் ப்ராப்பராக முதலீடு பண்ணிட்டு வந்தார் அப்படின்னா நாற்பதாவது வயதில் அவரால் ஓரளவு அவரால் ஒரு பெரிய ஒரு கார்பஸ் சேர்க்க முடியும்.
ஓகே, இப்போ வந்து ஆக்சுவலி இந்த பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் போகணும். அதுக்கு முன்னாடி சில விஷயம் இருக்கு. இப்போ வந்து இன்ன இன்னைக்கு வந்து அவர் தனிநபராக இருந்தாலும் பேரண்ட்ஸ் அவங்க மேல டிபெண்ட். இந்த டேர்ம் இன்சூரன்ஸுங்கிற விஷயம் வந்து கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருந்தால் மட்டும் இல்லை, ஃபினான்ஷியலி நமக்கு பேரண்ட்ஸ் டிபெண்டாக இருந்தாலும் அவங்க டிபெண்ட் தான். அப்பவும் டேர்ம் இன்சூரன்ஸ் முக்கியம் தான்.
இன்னொன்று, நாற்பதாவது வயதில் வந்து அவர் சிங்கிளாகவே இருக்க மாட்டார் நிச்சயமாக.
ஆமாம், கரெக்ட்
அப்படியே அவருக்கு தள்ளி போனாலும் மேரேஜ் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணில் கல்யாணம் ஆயிரும்.
கரெக்ட். அது அது முக்கியம். அது ஒன்று சார். இப்போ வந்து இப்போ நாளைக்கு நமக்கு வாழ்க்கை நிச்சயம் இல்லாதது. அவங்க ஃபேமிலியில கொஞ்சம் இவங்க மேலேயும் நம்புறாங்க, ஏன்னா இவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு இந்த ஐயாயிரம் ரூபாய். இவர் இருக்கிற வரையிலும் தான், இவர் இல்லைன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் ஃபேமிலிக்கு போகாது. ஸோ அதுக்கு அந்த ஃபேமிலிக்கு பேரண்ட்ஸுக்காக இருந்தாலும் அவங்க வயசானவங்களா இருந்தாலும் அவங்க இருக்கிற வரையும் செலவுக்கு ஒரு காசு கொடுத்து தானே இருக்காரு.
ஸோ டேர்ம் இன்சூரன்ஸ் முக்கியம்.
ரொம்ப முக்கியம். அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ். அவங்கள அவரை விட மேபி அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப வயசாயிடுச்சுன்னா இனிமேல் எடுக்கிறது ரொம்ப ஹை ப்ரீமியமா இருக்கும். மேபி அது வேற வழி இல்லை, ஏன்னா அவங்க சின்ன வயசுலேயே எடுத்திருக்கணும். எடுக்கலைன்னா இந்த ஏஜ்ல ஒருவேளை கவர் கிடைக்கலாம், கிடைச்சாலும் ரொம்ப ஹை ப்ரீமியமா இருக்கும். அட்லீஸ்ட் அவருக்கு எடுக்கணும், அவருக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஒதுக்கிடணும் இந்த காசு. இதுக்கப்புறம் மே health இன்சூரன்ஸ்க்கு ஒதுக்கிட்டு மிச்சம் ஒரு எட்டாயிரம் ரூபா இருக்கும்.
Term insurance, health insurance,
இந்த எட்டாயிரம் ரூபாய ஒரு ஆயிரம் ரூபாய் என்பிஎஸ்ல போடலாம். என்பிஎஸ்ங்கிறது செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஈக்விட்டி தான்.
national pension ஸ்கீமில்
நேஷனல் பென்ஷன் சிஸ்டம்ல போட்டுட்டு பாக்கியை ஃபுல்லாக எஸ்ஐபி தான். ஏன்னா இப்போவே அவர் ஸ்டாக்ஸ்குள்ள இறங்கக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு இக்விட்டி மார்க்கெட்டே புதுசுனா டைரக்ட் ஸ்டாக்ஸ்குள்ள இப்போ போகக்கூடாது. டைரக்ட் ஸ்டாக்ஸ்குள்ள யார் போக முடிஞ்சாலும் கொஞ்சம் டைம் கொடுக்குறவங்களா இருக்கணும். அவங்களுக்கு ஓரளவுக்கு இன்டெப்த் அனாலிசிஸ் பண்ணி அவங்களால அந்த கால் எடுக்க முடிஞ்ச லாஸ் பண்ணலன்னா லாஸ் புக் பண்ணணும். இந்த மாதிரி எமோஷனல் டச்சே இல்லாமல் இக்விட்டி இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்ச நல்ல எக்ஸ்பர்டைஸ் இருக்கிறவங்களா இருந்தால் மட்டும்தான் டைரக்ட் ஸ்டாக்ஸ்குள்ள வரணும். இல்லைன்னா இந்த மிச்சம் இருக்கிற அமௌண்ட் ஃபுல்லாக எஸ்ஐபி, மியூச்சுவல் ஃபண்ட், equity fund.
சரி, இப்போ எட்டாயிரம் ரூபா அவர்கிட்ட மீதி இருக்குது. அவர் வந்து எட்டாயிரத்தையும் எஸ்ஐபியில் போடலான்றது உங்களுடைய சஜஷனாக இருக்குது.
ஆமா, அதுல ஆயிரம் ரூபாய் என்பிஎஸ்க்கு சொன்னோம்.
இப்போ ஓகே, ஆயிரம் ரூபா என்பிஎஸ் சொன்னோம். ஸோ செவன் தௌசண்ட் அவர் கையில் இருக்குது, அதை எஸ்ஐபியாக போடலாம் அப்படின்றது உங்களுடைய சஜஷனாக இருக்குது.
ம் ம்
இப்போ இந்த செவன் தௌசண்ட் அவர் வந்து ஒரு டைரக்டாக do it your self மெத்தடில் அவரே வந்து ஏதாவது ஒரு ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஓகேவா இருக்குமா? ஏன்னா அவருடைய கோல் அப்படின்றது அனதர் டென் இயர்ஸ், ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் தான் அவர் வந்து அவருடைய அந்த கார்பஸை அவர் எடுப்பாருன்னு வச்சு போகணும். உதாரணத்துக்கு இல்லை ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம அப்படி எடுத்துக்கலாம். அப்போ அவருக்கு வந்து பத்து வருஷம் இருக்குது, ஒரு கேப் இருக்கும்போது பேசாமல் அவர் இண்டெக்ஸ் ஃபண்டில் போகிறதே உங்களுடைய சஜஷனாக இருக்குமா? இல்லை இல்லை நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை பாருங்க, அவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க, கேட்டுட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது உங்களுடைய சஜஷனாக இருக்குமா?
ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்டு அதை கம்பேர் பண்ணுவோம், ஒரு ஆக்டிவ் ஃபண்டோட கம்பேர் பண்ணுவோம். லாங் டேர்ம்ல நமக்கு ட்ராக் ரெக்கார்ட் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ்க்கு மேலே ட்ராக் ரெக்கார்ட் இருக்கிறது Nifty and Sensex based index funds மட்டும்தான். இந்த ஃபண்ட்ஸை அந்த கேட்டகரியில் இருக்கிற ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் கம்ஃபர்டபுளாக ரெண்டு பர்சன்ட் அல்ல அதுக்கு மேலே ஆனுவலைஸ் பேசிஸில் பீட் பண்ணியிருக்காங்க ரிட்டர்ன்ஸில் ஒன்று. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டு கிடையாது, ஆக்டிவ் ஃபண்டு தான். Next do it yourself. First of all இவர் பட்ஜெட்டிங்லேயே do it yourself problem இருக்கு. ஏன்னா அதையே ஒரு ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணி ஒரு எக்ஸ்பர்ட்டை பண்ணியிருந்தாருன்னா இவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுங்கிறத அந்த கெப்பாசிட்டியே ஏற்றிருப்பார். அந்த ஃபினான்ஷியல் பிளானர் ஒரு யோசிக்க வச்சு இந்த ஐயாயிரம் ரூபா பண்ணிட்டு இருக்காரு, பத்தாயிரம் ரூபாய் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ இந்த முதலீடுங்கிறது எங்க போய் இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு மட்டும் நமக்கு அட்வைஸ் இல்லை. எவ்வளவு செலவு பண்ணணும், எவ்வளவு மிச்சம் பிடிக்கணும், எந்த வயசுல எவ்வளவு போகணும், உங்க வருமானத்துல எவ்வளவு போகணும், எத்தனை உங்க இஎம்ஐ, உங்க லோன் எடுக்கிறீங்கன்னா வீட்டுக்கு எவ்வளவு அமௌண்ட் லோன் போகலாம், காருக்கு எவ்வளவு அமௌண்ட் லோன் போனாலும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை கரெக்டா பண்ணாதானே அப்புறம் சேவிங்ஸ்க்கு மிச்சம் மிஞ்சும் மிஞ்சும். ஸோ அதை ரெடி பண்றதுக்கே அவருக்கு ஒரு எக்ஸ்பர்ட் இருந்தா மட்டும்தான் அவர். ஏன்னா சுயமா சிந்திச்சு எடுக்கிறவங்க பெரும்பாலும் அவங்க போக்குலேயே தான் போவாங்க, அதை உணர வைக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அங்கேயே ஒரு ஃபினான்ஷியல் தேவைங்க பிளானிங் தேவை இருக்குன்னா அங்கே ஒரு எக்ஸ்பர்ட் வராரு. அப்புறம் ரெகுலர் டு டைரக்ட் நிறைய வாசிக்கிறாங்க, நிறைய வீடியோஸ் வருது, நிறைய பிரிண்ட்லேயும் வருது. அவ என்ன யோசிக்கணும்னா அது யாருக்கு, இந்த do it your செல்ஃப்ங்கிறது யாருக்கு, யாரால பண்ண முடியும். அதாவது நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம மணி மேனேஜ்மெண்ட்லேயே எக்ஸ்பர்ட்டாக இல்லை, அப்புறம் நம்ம ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்ல எப்படி எக்ஸ்பர்ட்டாக இருக்க போறோங்கிறத யோசிக்கணும். ஸோ ஒன்று. அப்புறம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் மேபி ஒரு ஏழு point five seven percent point six percent வித்தியாசம் வரலாம். அது அதை நான் சேவ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன். அதை சேவ் பண்ணுறதுனால நான் ரிட்டர்ன்ஸை ஜாஸ்தி பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி எல்லாம் எக்ஸ்பர்டைஸ் எனக்கு இருக்கா?
இல்லையா நான் ஒரு point six percent point seven percent கொடுத்துட்டு போறேன் என்னோட அட்வைசருக்கு. அவரால் என்னோட ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கொடுக்க முடியுமா? அதுதான் யோசிக்கணும்.
இல்லை சார், இப்போ நான் வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா தான் மாதம் எஸ்ஐபி போட போகிறேன்னா, நான் வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை போய் பார்த்து அவர் மூலயமா இதை நான் பண்ணுறேன்னா அவருக்கு ஒரு கமிஷன் சார்ஜ் நான் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
நெட்டா கரெக்ட் கரெக்ட்
இப்போ நான் வந்து ஒரு பெரிய தொகை இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா ஓகே, நம்ம வந்து ஒரு லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், பணம் பெருசு. ஸோ நம்ம வந்து சரியான நபர்கிட்ட கொடுத்து அதை பத்திரமா சரியான முதலீடு திட்டங்களில் நம்ம போட்டோம்னா நமக்கு லாபம் வரும்போது அவருக்கு சின்ன பங்கு கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை. நான் போடுறதே சின்ன அமௌண்ட்டாக இருக்கும்போது நான் எப்படி இன்னொருத்தர் கமிஷன் கொடுக்குறதுக்கு ஒத்துப்பேன்?
ரைட் சார், ரொம்ப நல்ல கேள்வி. இது ரொம்ப ஆழமாக நிறைய பேர் இன்வெஸ்டர் யோசிக்கணும். நம் அவங்க எடுக்க போகிற டேர்ம் இன்சூரன்ஸில் கமிஷன் இல்லாமல் தப்பிக்கவே முடியாது, ஹெல்த் இன்சூரன்ஸில் தப்பிக்க முடியாது. எஃப்டி பண்ணும்போதும் அதுக்குள்ள அதை பண்ண ஏஜென்ட்டு அல்ல அதை பண்ணவங்களுக்கு ஆன காஸ்ட் அவங்களோட அந்த இன்கமும் இன்பில்ட்டாக தான் இருக்குது. இந்த விஷயங்கள் இன்பில்ட்டாக இல்லாத ப்ராடக்டே இன்னைக்கு எங்கேயுமே கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும்தான் இது அப்பட்டமாக பிரித்து போடுறாங்க. இந்த லெவலுக்கு இன்சூரன்ஸில் இன்சூரன்ஸ்லையும் தெரியும், ஆனால் இது ரொம்ப ஓவராக பிரித்து பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் பர்டிகுலர் மார்க்கெட்டும் நல்லதாக இருக்கனால ஹாட் டாப்பிக்காக இருக்குது. அதை பற்றி சுற்றி சுற்றி எப்படி பாசிட்டிவ் எழுதலாம், அதுக்கு மேலே எப்படி நெகட்டிவ் எழுதலாம், எப்படி அதை அட்ராக்ட் பண்ணுங்க பேசிஸில் நிறைய போயிட்டு இருக்கு. அதனாலேயே இந்த விஷயத்துல மட்டும்தான் கமிஷன் இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் உங்கள்கிட்ட அந்த ப்ராடக்ட்டை கொண்டு சேர்க்கறது ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க வாங்குற ப்ரொவிஷன் ஸ்டோரா இருந்தாலும் மேனுஃபேக்சரருக்கு இடையில ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர்ல கொண்டு வச்சதுக்கப்புறம் தான் நீங்க வாங்குறீங்க. நீங்க வந்து ஹெச்யூஎல்ல போய் வாங்கல உங்க சோப்பை. ஸோ இதுக்கு இதுக்கு இடப்பட்டு எத்தனை பேருக்கு காசு போயிட்டு இருக்கு. அப்படி நீங்க தேய்ச்சி கரைஞ்சு நாளைக்கு இல்லாம மூணாவது இன்னொரு நாள் வாரத்துக்கு வாரம் வாங்குற பொருளுக்கே கமிஷன் இருக்குன்னா, நீங்க சம்பாதிச்ச காசை பாதுகாத்து எவ்வளவு சேவ் பண்ணுங்கிறத சொல்லி கொடுத்து உங்க செல்வத்தை வளர்க்குற ஒருத்தருக்கு அந்த point six point seven percent கொடுக்கறதுனால அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதை வளர்த்து கொடுக்குறாருன்னா என்ன தப்பு இருக்கு?
ஓகே, ஸோ இப்போ பேசிக்காக மாதவன் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானரை போய் மீட் பண்ணி மேபி அவருடைய பிரச்சனைகள்லாம் சொல்லி இன்னும் ஒரு பெட்டரான ஒரு பிளானிங் அவரால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா இப்போ நம்ம பேசும்போதே ரேண்டமாக அவரால் செவன் தௌசண்ட் வந்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே அவரால் கொண்டு வர முடியும் அப்படின்ற போது சரியாக இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணார் அப்படின்னா இதை விட அதிகமாக கூட அவரால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன் சார்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.